அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக தொழிலதிபர் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய திரு we R G Palani அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த இனிய விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த எம்ஆர் ப்ரொமோட்டர்ஸ் உரிமையாளர் மணிகண்டன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறந்த வைணவ விழாவை சிறப்பாக செய்துவிட்டீர்கள். சைவ திருவிழாவை விரைவில் வைப்பீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை கூறி நன்றி, வணக்கம்.
அவருடைய வாழ்த்துக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து அரசியல் பிரமுகர், சமூக பணியாளர் என்று பன்முகம் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய திரு எம் டி ராஜ்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு வாழ்த்துரை வழங்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அவர்களுக்கு எம்ஆர் ப்ரமோட்டர் சார்பாக இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
எம்ஆர் குடும்பத்தின் சார்பாக இந்த விண்ணும் மண்ணும் இருக்கும் வரையிலும் ஆன்மீகம் எனும் எண்ணத்தை விதைத்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த எங்கள் அன்பிற்குரிய அண்ணன் எம்ஆர் மணிகண்டன் அவர்களுக்கும் அவர்கள் சார்ந்துள்ள எம்ஆர் ப்ரொமோட்டர் குடும்பத்தினருக்கும் இந்த இசைக்குழு கள்ளழகர் நிகழ்வுக்கு ஒருங்கிணைத்து தன்னுடைய என் தங்கை சொன்ன போல் எங்கள் அப்பாவை பன்முகத்தன்மையில் பார்த்துருக்கேன், ஒரு தயாரிப்பாளராக பார்த்தேன்றது உங்கள் அப்பா அதிவிரைவில் பெரிய தயாரிப்பாளர் ஆவார். எப்போ இடத்துல முதலீடு செய்து வருமானம் ஈட்ட தெரிஞ்ச உங்கள் தகப்பனாருக்கு சோசியல் மீடியாக்குள்ளே வந்துட்டார்ல, முத முத அழகுமலையான தொட்டுட்டார்ல. அடுத்த கட்டம் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க நம்பிக்கை இல்லாதவங்க எல்லாத்தையும் கவர்ற மாதிரி ஒரு பாட்டு போட்டார். திரைத்துறையில் மிகப்பெரிய உச்சத்திற்கு அழைத்து செல்வோம். அதற்கான உங்கள் அப்பா முதல் அடி எடுத்து வச்சிருக்காரு. அந்த கள்ளழகரும் மீனாட்சியும் அதற்கு அருள் புரிவார்கள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து சொந்த பந்தங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி உறவுகளை, நன்றி, வணக்கம்.
சித்திரை திருவிழா கொண்டாட்டத்திற்கு பெயர் போனது மட்டுமல்ல, கள்ளழகர் ஏன் அழகர் மலையிலிருந்து இறங்கி வர வேண்டும், அவர் ஏன் வைகை ஆற்றை கடக்க வேண்டும், இதற்கு ஒரு தாத்பரியம் இருக்கிறது. அது பெரும்பாலான பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சின்னவங்களுக்காக இன்னொரு முறை நான் சொல்றேன்.
இறைவன் கோவிலுக்குள்ள மலை மேல இருக்கிறாரு. அதுவும் அழகர் மலை வந்து ஆயிரம் ஆயிரம் சுனைகள் இருக்கக்கூடியது. தேவலோகத்திலே இருந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் தான் நூபுர கங்கையாக அங்கே பிரவாகமாக வருகிறது என்பது நம்முடைய ஐதீகம். இது கங்கா நதியினுடைய தீர்த்தம் தான். ஏன் இங்கே ஓடக்கூடிய வைகையாறு கூட கங்கையைத்தான் சிவபெருமான் இங்கே கை வை என்று சொல்லி வைகையாக கொண்டு வந்து தந்தார் என்கிறது நம்முடைய திருவிளையாடல் புராணம். அப்படி பார்த்தால் அழகர் மலையிலும் நிறைய சுனைகள், அருவிகள், நீரூற்றுகள் இருக்கின்றன. இப்பவும் வளம் நிறைந்த நாடு என்றால் அது நம்முடைய தென் தமிழ்நாடு என்றால் அதுவும் இந்த பாண்டிய மண்டலம் முத்துடைத்து என்று சொல்லுவார்களே, அப்பேற்பட்ட வளம் நிறைந்த மண் இந்த மண். இதிலே இந்த கள்ளழகர் வைகை ஆற்றுக்கு வந்து எல்லோருக்கும் தரிசனம் கொடுப்பதனுடைய அடிப்படை காரணம் என்ன என்றால், தெய்வம் எப்பொழுதுமே மிக உயர்ந்தது. நம்ம எல்லாரையும் விட எந்த தெய்வமாக இருந்தாலும் தெய்வம் என்றால் மிக உயர்ந்தது. ஆனால் அந்த தெய்வம் எளிவந்த தன்மையாகவும் வரும். யாருக்கு வரும் தெரியுமா? நீ தெய்வமா உன்னைய நான் சோதிக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு கையில முடியாது. அதை பணத்தால் நாம அடைய முடியாது, அறிவால் உணர முடியாது, பக்தியால் மட்டுமே உணரக்கூடியது தெய்வம். அப்படி அந்த அழகர் மலையிலே இருந்து தவம் செய்த முனிவர் ஒருவர் சாபத்தின் காரணமாக, துர்வாச முனிவர் தந்த சாபத்தின் காரணமாக தவளையாக மாறிவிடுகிறார். மண்டூக மகரிஷி என்று அவருக்கு பெயர் வருகிறது. அந்த மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் தருவதற்காகவே பத்து நாள் திருவிழாவிலே கள்ளழகர் அழகர் மலையை விட்டு இறங்கி வந்து இவ்வளவு பெரிய நீண்ட நெடிய பயணத்தை செய்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களிலே மக்களுடைய வரவேற்பை எல்லாம் பெற்று, அதன் பிறகு அந்த வர்ற வழியில தல்லாகுளத்துல இருந்து ஒவ்வொரு பக்கமா வந்து வண்டியூருக்கு வந்து தேனூரிலே சாப விமோசனம் கொடுத்து மீண்டும் மறுபடியும் ராயர் மண்டபத்திலே எல்லாம் இருந்து சேவைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு மீண்டும் பூப்பல்லக்கிலே ஏறி அழகர் மலையை சென்று அடைகிறார். போன உடனே மேல போகிறது இல்லையா? அவர் சொன்ன மாதிரி ஆண்டாள் நாச்சியார் அங்க வாசல்லையே அவரை நிக்க வச்சு ஒரு நாள் முழுக்க அவருக்கு திருஷ்டி கழிக்கிற சாந்தி ஹோமங்கள் எல்லாம் செஞ்சு பிறகு அவரை அழகர் மலைக்குள்ளே அவர் மீண்டும் செல்கிறார் என்பது இந்த திருவிழாவினுடைய நடைமுறை. பெருமக்களே, இதனுடைய செய்தி என்ன என்றால், தெய்வம் எப்பொழுதும் உயர்ந்ததுதான். ஆனால் அந்த தெய்வத்தை நாம் அன்போடு வணங்கினால் தெய்வமே மலையிலிருந்து இறங்கி வந்து நமக்கு காட்சி தரும் என்பதுதான் அழகர் திருவிழாவினுடைய தாத்பரியம். அதை மிகச்சிறப்பாக அந்த அப்படியே அந்த உணர்வை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாடல், அதுல கொஞ்சம் கூட மாற்று கருத்தே இருக்க முடியாது.